Kovai Mirror செய்திகள்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 32வது ஆண்டு துவக்க விழா கோவை மதிமுக மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் 32வது ஆண்டு விழா சித்தாபுதூர் பகுதியில் உள்ள கோவை மாவட்ட கழக அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராசு தலைமையில் கழக தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் அவர்கள் கட்சி கொடியேற்றி மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் மாவட்ட கழக அலுவலகத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் வைகோ வாழ்க! வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தலைவர் வைகோ வெல்க வெல்க வெல்கவே. மதிமுக வெல்கவே, மதிமுக வெல்கவே.
நிகழ்ச்சிக்கு மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் கணபதி முகவின் அவைத்தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் அவர்கள் கழக
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ.
மறுமலர்ச்சி
திமுக, மறுமலர்ச்சி வளர்ச்சி திமுக, மறுமலர்ச்சி திமுக. மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ. வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும். மதிமுக வெல்லட்டும்,
மதிமுக வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
அண்ணா இங்க பாருங்கண்ணா.
அண்ணா இருங்க இருங்க இருங்க, கொடுத்துட்டு வரட்டும்.
நீங்க எடுக்கிற மாதிரி போங்க.
Okay okay.
அப்படியே வச்சிருப்பா.